Yazh isaiyal உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான செருத்துணை நாயனார் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். காவிரி பாய்ந்து எக்காலமும் செழிப்புடன் செந்நெல்லும் கரும்பும் விளையும் சோழவள நாட்டின் ஒரு பகுதியான மருகல் நாட்டில் உள்ள ஆவூரில் வேளாளர் மரபில் ஆவணி பூரத்தில் பிறந்தவர் செருத்துணை நாயனார். வேளாளர் குடியின் தலைவரான அவர் லிங்க வழிபாட்டை பெரிதும் போற்றி வந்தார். சிவனார் மீது மிகுந்த பற்று கொண்டவர். சிவனடியார்கள் மேல் அதீத பாசமுடையவர். அவர்களுக்காக உடல், பொருள், ஆவியை தியாகம் செய்தவர். சிவநெறியில் நின்று சிறிதும் வழுவாது அவருக்கு தொண்டு செய்வதே பெரும் தவமாகிறது என்ற கொள்கையுடன் வாழ்பவர். ஓய்வின்றி சிறு வயதிலிருந்தே பல தலங்களுக்குச் சென்று இறைவனை தரிசித்துவிட்டு திருவாரூர் வந்து அமர்ந்தார். அங்கு எழுந்தருளும் வன்மீகநாதரை நிதமும் பூஜை செய்தும் அங்கு வரும் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்தும் தன் பொழுதை கழித்து வந்தார். ஓர் நாள் மாலை பூ மண்டபத்தில் அமர்ந்து பூச்சரம் தைத்து கொண்டிருந்தார் செருத்துணை நாயனார். அப்போது திருவாரூர் தியாகராசனை தரிசிக்க தன் மனைவியுடன் வந்தார் கழற்சிங்க மன்னர். மன்னர் தியாகராசனை தன்னை மறந்து வணங்கிக் கொண்டிருந்தார். அவரோடு நீண்ட நேரம் இறைவனை தொழ மனமின்றி விலகி ஆலயத்தைச் சுற்றி சிற்பங்களை பார்த்து ரசித்து வந்தார் ராணி. பூ மண்டபத்திற்கு வந்தார். அங்கு சிலர் இறைவனுக்கு பூச்சரம் தொடுத்து கொண்டிருந்தனர். அங்கே பூக்களுக்கு மத்தியில் வித்தியாசமான பூ ஒன்று இருந்தது. அம்மாதிரியான அதிசயமான பூவை வாழ்நாளில் இதுவரை அவர் பார்த்ததே இல்லை. இந்த பூ எந்த நந்தவனத்தில் பூக்கிறது என்று எண்ணியவாறே குனிந்து அந்த பூவை எடுத்து முகர்ந்து பார்த்தார் அரசி. அதை பார்த்த செருத்துணை நாயனார் விருட்டென்று எழுந்து அரசியை நோக்கி வேகமாய்ச் சென்றார். வலது கையில் பூக்காம்பை நறுக்கும் கத்தியையும் வைத்திருந்தார். சிவபூஜைக்குரிய பூவை முகர்வது பாவம் என்று கருதிய அவர் அரசியின் மூக்கை பிடித்து, இறைக்குரிய பூவை முகர்வது பெரும் குற்றம், அக்குற்றத்தை செய்த உனக்கு கடும் தண்டனை வழங்க வேண்டும் என்று கூறியபடி அரசியின் மூக்கை நறுக்க அவர் ஐயோ என்று வலியோடு மயங்கி சாய்ந்தார்.
தன் மனைவி மூக்கறுபட்டு விழுந்து கிடப்பதை அறிந்து ஓடி வந்த மன்னர், என் மனைவியின் மூக்கை நறுக்கியவர் யார் என்று கோபத்தோடு கேட்க, சிவபெருமானுக்குரிய அதிசய பூவை முகர்வது பெரும் குற்றம், அதனால்தான் அரசியின் மூக்கை நறுக்கினேன் என்றார் செருத்துணை நாயனார். சிவனடியாரே, தாங்கள் செய்தது குற்றமல்ல, என் மனைவி செய்ததே பெரும் குற்றம். தாங்கள் முகர்ந்த மூக்கை மட்டுமல்ல, எடுத்த கையையும் வெட்டியிருக்க வேண்டும் என்று தன் இடைவாளை உருவி மனைவியின் கையை வெட்ட, செருத்துணை நாயனார் முன் சிவபெருமான் ரிஷப வாகனத்தில் உமாதேவியாருடன் தோன்றி, செருத்துணை நாயனாரே, எனக்கு சூட்டப்படும் பூவை முகர்ந்ததற்காக அரசியின் மூக்கையே நறுக்கி என் மேலுள்ள பக்தியின் திறத்தை காட்டிவிட்டாய். கலர்சிங்க மன்னரும் என் மேலுள்ள பாசத்தை வெளிப்படுத்திவிட்டார். தாங்கள் இருவரும் சிவதொண்டை தொடர்ந்து செய்துவிட்டு கைலாயம் வந்து சேருவீர் என்று சொல்லிவிட்டு செல்ல, அரசி தூங்கி எழுவது போல் எழுந்தாள். தங்களுக்கு கைலாயத்தில் இடம் கொடுத்த சிவபெருமானை கலர்சிங்க மன்னரும் செருத்துணை நாயனாரும் மனம் குளிர வணங்கினர். திருச்சிற்றம்பலம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.